இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்டா, என்ன செய்ய போகிறோம்? அதாவது வந்து அந்த மரக்கறி ரொட்டின்னு சொல்லிக்கணும். ஆனால் நாங்கள் வந்து மரக்கறி ரொட்டி செய்ய போகிறதில்ல. நாங்கள் வந்து மீனும் அதே மாதிரி வித்தியாசமாக வந்து ஆட்டிறைச்சியும் போட்டு மற்றது வந்து முட்டையும் போட்டு அந்த மரக்கறி ரொட்டி மாதிரி செய்ய போகிறோம். அதுக்குள்ள வந்து நாங்கள் மச்சமும் போட போகிறோம். அதை தான் செய்ய போகிறோம். இப்போ பின்னேரம் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ செய்வோம் அப்படின்னு நினச்சேன். அப்போ அது ஒரு வீடியோவாக எடுக்கலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், அதில் ஏதாச்சும் ஒரு பிழை இருக்குன்னாலும் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது எதுக்குமே தேவையான முதல் விஷயம் என்ன? அடுப்பு பற்ற வைக்கணும். நாங்கள் கூடுதலாக வந்து மண் சட்டியில் தான் சமைக்கிறோம். நாங்கள் கூடுதலாக இல்லை, இப்போ நெடுகலுமே வந்து மண் சட்டியில் தான் சமைக்கிறோம் நாங்கள். அது பழகிட்டோம். அது மண் சட்டியில் சமைச்சா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது போல், டேஸ்ட்டாக இருக்குது போல் இல்லை, டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் மண் சட்டியில் தான் சமைக்கிறோம் நாங்கள். அது என்னவா இருந்தாலும் அது வந்து அந்த பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து அலுமினிய சட்டி அப்படி மாதிரி பாவிப்போம். மற்றும்படி எல்லாமே வந்து கூடுதலாக வந்து மண் சட்டியில் தான் சமைக்கிறாங்க நாங்கள். அது தானே உண்மையிலே ஆரோக்கியம். அதை வந்து மண் சட்டியில் தான் சமைக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து எண்ணெய் விடுவோம் சரியாக தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் இந்த ஆட்டிறைச்சி வந்து ஃப்ரிட்ஜுக்கு எடுத்து வச்சு நாங்கள் அதில் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். ஆட்டிறைச்சியை தான் முதலாவதாக போட போகிறேன். நான் அதை தான் பச்சையாக வச்சுக்கிறேன். மீனெல்லாம் அவிச்சு எடுத்து அது இதெல்லாம் இதுண்டிட்டேன். இது வந்து கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக போயிட்டு ஐஸ் கட்டியாக ஆனபடியாக கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக போனபடியாக இது வந்து அப்படியே அவிக்காமல் இருக்குது. அப்போ ஒரு பொரிச்ச மாதிரி வந்தாலும் நல்லா தானே இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து இதை பொரிக்க போகிறேன். சரி, எண்ணெய் கொதிக்குது, இது வந்து போடுவோம். இப்போ வந்து இந்த கண்ணும் போடத்தான் போகிறேன். நாங்கள் தானே சாப்பிட போகிறோம். இது வந்து என்ன மீன்? பேர மீன். என்ன பாறை மீன். அப்போ இந்த பாறை மீனை வந்து அவிச்சு எடுத்துருக்கிறேன். மஞ்சள் உப்பு போட்டு அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ இதையும் போட வேணும். அதுக்கு முன்னே பச்சை மிளகாயும் சேர்த்து போடுவோம். பச்சை மிளகாயும் கொஞ்சம் பொரிஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து சிலது இது ஊறாட்டிலும் அப்படின்றபடியாலும் கொஞ்சம் மாட்டிறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் மாட்டிறைச்சிக்கு மட்டும் மாதிரி கொஞ்சம் உப்பு போடும். இப்போ வந்து பொரியட்டும். அது கொஞ்சம் தண்ணி விட்டு தான் பொரியுது. பொரிஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். என்னடா அங்கே ஊத்தியா இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க. அது வந்து எண்ணெய் பறந்து பறந்து தான் அப்படி வந்து வந்திருக்குது. ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னே தான் பெயிண்ட் அடிச்ச நாங்கள். அப்படி இருந்த வந்து சமைக்கிறதுல அப்படி ஒன்று வந்து பறக்கும். அந்த ரீதியில் அதில் வந்து எப்படி அந்த எண்ணெய் பறந்து பறந்து தான் அப்படி வந்திருக்குது. பொரியட்டும், கட் பண்ண பிறகு. இதெல்லாம் தான் இப்போ இதுக்கு போட போகிறோம். இது வந்து ரொட்டிக்கு பாதி பாதியாக வெட்டி வைக்க வேணும். இப்போ மிச்சம் எல்லாம் போட்டு தான் இதுக்கு இதுண்ட போகிறோம். இப்போ வந்து ரம்பையும் கருவேப்பிலையும் வாசத்துக்காக போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம் வந்து போடுறோம். நல்ல வாசம் வருது. அது ரொம்ப போட்டால் என்ன இதுக்குண்டாலும் தான் நாங்கள் ரொம்ப போட்டிருந்தா நல்ல ஒரு வாசம் வரும். சரி, இனி இது வந்து பொரிஞ்ச பிறகு மிச்சம் எல்லாத்தையும் போடுவோமே. இப்போ வந்து எண்ணெய் பிரட்டிட்டேன். முதல்ல நான் வந்து கோதுமை மாவு வந்து குழைச்சி வச்சுருந்தேன்னா இப்போ வந்து அதை தட்டுவோம். சரியா? நாங்கள் தானே சாப்பிட போகிறோம். இதில் டிசைன் பார்க்க எல்லாம் தேவையில்லை.
கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னமே நான் அங்கால வந்து அது பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ இதை வந்து தட்டி வைப்பேன். முதலாவது என்று போட்டு தான் தட்டி வச்சுக்கிறேன். இதுக்கு நீ அந்த கறியை வச்சுட்டு சுட்டெடுத்தோம்னா சரி. நாங்கள் வந்து அந்த பொரிச்ச மாதிரி, அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து மிதுவடின்னு சொல்லுவினோம், அப்படித்தான் அதை செய்வோம் அப்படின்னு தான் நினைச்சு நாங்கள். ஆனால் வந்து ஹெல்த்தி இல்லை தானே, நடுகரம் இந்த நாள் முன்ன சாப்பிட்றது வந்து ஹெல்த்தி இல்லை தானே. அப்போ இதுவும் வந்து நல்லா தான் இருக்கும் அப்படின்ற காரணத்தால் தான் இதை இப்போ செய்ய போகிறோம். சரி, இப்போ வந்து இது கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வருது. அப்போ இதை வந்து நாங்கள் இந்த மீனையும் வந்து போட்டுக்கொள்ளுவோம். இதுவும் வந்து ஒரு கொஞ்சம் அரை அவியலாக தான் அவிச்சு நாங்கள் இந்த ரீதியில் இதையும் கொஞ்சம் போட்டு இதையும் கொஞ்சம் அதோட சேர்ந்து தாளிப்போம். இது பிடிச்சிருந்தாலும் என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் கிட்ட பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. அதே தான் பிடிக்காட்டிலும் பிடிக்கல இது மாதிரி வீடியோ போடுற தவிருங்க அப்படின்னு சொல்லுங்க. அது பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்கு இதை மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன பிழை இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். கருத்து சுதந்திரம் வந்து எல்லாருக்குமே இருக்குத்தானே. இப்போ வந்து நாங்கள் மஞ்சள் கொஞ்சம் போடுவோம். இது வந்து ஓகே. இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் மரவள்ளி கிழங்கும் உருளைக்கிழங்கும் அவிச்சு வச்சுக்கிறேன். அதை வந்து இதுக்கு போட போகிறேன். அதோட கொஞ்சமாக மிளகுத்தூளும் போட போகிறேன். இது கொஞ்சம் உப்பும் போட வேணும். என்றால் நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருந்தேன். அப்போ உப்பும் கொஞ்சம் போட்டு, முக்கியமான விஷயம் கட்டத்தூள், அதாவது வந்து செத்த மிளகாயை அரைச்சி தருவினம், அதான் கட்டத்தூள். அது வந்து போட்டுக்கொள்கிறேன். ஒரு அளவாக தான் போடுறேன். ஏனென்றால் பிள்ளைகளும் சாப்பிட வேணுன்ற ரீதியில் வந்து ஒரு அளவாக தான் போடுறேன். ஆனால் இப்போ பெரிய ஆக்களுக்குண்டா கூடுதலாக வந்து இதாக இருக்க தான் பிடிக்கும், உரைப்பாக இருக்க.
இனி நாங்கள் உப்பு உரைப்பு எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு காணாடி வந்து திருப்ப போட்டுக்கொள்ளுவோம். சரி, கறி வந்து ரெடி ஆகிட்டுது. அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் அரைப்பதமாக இருந்தால் தான் கொஞ்சம் கடிபடும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தான் நான் அப்படி செஞ்சுருந்தேன். இப்போ பாருங்க, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்டா பாருங்க. இந்த கறியை பார்க்க எங்களுக்கு நேராக பார்க்கவே நல்லா இருக்குது, ஒரு ஆசையாக இருக்குது. இங்கே கிட்ட காட்டுங்க பாருங்க, என்ன வடிவாக இருக்குன்ற கொஞ்சம் கிட்ட சூம் பண்ணி காட்டுங்க. இதான் கறி. இப்போ அதை தட்டி வச்சுக்கிற இதில் வந்து வைக்க போகிறோம். அடுத்ததாக முட்டையை வந்து பாதியை வெட்டி, அதை திருப்ப ஒரு பாதியை வெட்டி, இப்படி உண்டு, இப்படி ஒரு டெக்கரேஷன். அது அப்புறம் என்ன செய்யணும் என்றால் இப்படி ஒரு மூடு. இப்போ வந்து ஃபோன் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி நின்றுட்டு அதை திருப்ப எடுக்கிறேன்னு வீடியோக்களை வந்து அழிச்சிட்டு இப்படி வந்து மடிக்க வேணும். அப்போ தான் வடிவாக வரும். இப்படி மடிச்சிட்டு இப்படி ஒரு சுத்து. சரியா? ஒரு ரோலோட இதுக்கு இருக்குது தானே ஷேப்புக்கு. இனி அப்படி அடுத்த அடுத்த செய்கிறோம். செய்துட்டு உங்களுக்கு சுட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து எல்லாமே செஞ்சுட்டேன். இது வந்து அவ்வளோத்துக்கு டிசைன் நாங்கள் செய்யலை. இப்போ நாங்கள் தானே சாப்பிட போகிறோம். அது பெருசாக மினக்கடையில் நாங்கள் நின்று
கேஸ் மணக்குதா?
அது நான் போடல. ஃபஸ்ட் சரியை நல்லா குறைச்சி விடணும் அப்படின்றதான் நல்லா வேகும். அந்த ரொட்டி வந்து நல்லா வேகும். இதை வைப்பேன் சரியா, அடுத்த விர வைப்பேன். ஒரே தரத்திலே எல்லாரும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் போல பார்ப்போம். நான் வந்து இது வந்து ரெண்டு வச்சிருக்கிறேன். ஒன்று வந்து பெருசு, அது வந்து தோசை சுடுறதுக்கு வச்சுக்கிறேன். அது வந்து எடுக்கிறையில. இது சின்ன சட்டி, இப்படி ரொட்டி மாதிரி செய்கிறதுக்கு அப்படி மாதிரிக்கு இது வச்சிருக்கிறேன். சுடுபட்டுட்டு சுட்டா பிறகு காட்டுறேன். இதை திருப்பி விட போகிறோம். ஒரே பக்கம் விட்டால் வந்து அவியாது, அதால் திருப்பி விடுறோம். என்னடா கையால் எடுக்கிறான்னு யோசிக்காதீங்க, இதெல்லாம் பழகிட்டுது. சமையலுக்கு வந்தால் இதெல்லாம் பழகிடும். இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தானே, அதால் வந்து ஒரு டிசைன் பார்த்து செய்யலை, நாங்கள் தானே சாப்பிட போகிறோம்ண்டு. ஆனால் இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டிசைனில் தான் வரும், இப்படி மாதிரி மாதிரி இதெல்லாம் வரும். ஆனால் இதெல்லாம் ஒரு மாதிரியானது. ஆனால் இது மட்டும் முதலாவதாக செஞ்சு நான் மினக்கட்டிருந்து அதால் இது வந்து இப்படித்தான் இருக்குது. இப்போ கடவுளியை பண்ணுற மிளகறி ரொட்டி இதே மாதிரி தான் இருக்குது. சுட்டுட்டு உங்களை காட்டுறோம். இது ரெடி ஆகிட்டு இது ஒன்று எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததுலையும் எடுக்க போகிறேன். இது வந்து இப்படி இப்படி வந்து இதை இப்படியானதில் வந்து கொஞ்சம் அவிய விடணும், இல்லாட்டி வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதால் தான் இதை வந்து மாற்றி மாற்றி இப்படி எல்லாம் விட்டு இதை வந்து அவிய விட்டு கொண்டிருக்கிறேன். ஒன்று வந்து ரெடி ஆகிட்டுது. இங்கே பாருங்க, இது வந்து நல்ல வடிவாக ரெடி ஆகிட்டுது. மற்றவையும் இப்படி தான் மாற்றி மாற்றி விட்டு கொண்டிருக்கிறேன். இது வந்து ரெண்டு அப்புறம் வந்து காட்டுறேன். இது வந்து எல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. அப்போ இது வந்து கொஞ்சம் இதுண்ட வேணும். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்றத வந்து காட்டிக்கொள்கிறேன். வந்து செஞ்சு எடுத்து கொண்டு வெளியால் வந்துட்டேன். வேண்டா உள்ளுக்கு வந்து கொஞ்சம் பாருங்க என்ன மாதிரி வடிவாக செஞ்சு எடுத்துட்டேன். உள்ளுக்கு வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அதால் தான் இப்போ வெளியால் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுவேன். இயற்கையோடு சேர்ந்து சாப்பிட்டு காட்டுவேன் வந்தேன்னா இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா இருக்கு. நான் ரஜ்ஜு கடி உள்ளுக்கு இருக்கு போல். நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இந்த இப்படி மாதிரி வீடியோ போடலான்னு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நான் இதை போட தவிர்த்து கொள்கிறேன். பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.